நான் ஒரு வேர்டு சொன்னேன், தக்ரம் அப்படின்னு சொன்னேன். இப்படி எழுதலாமா? த போட்டாச்சு, அடுத்தது ஹாஃப் இக்கு போட்டாச்சு, அடுத்தது ர போடுறேன், அடுத்தது இம்மு போடுறேன். தக்கரம் இது கரெக்டா அப்படின்னா தப்புன்னு போட்டுருவாமா. புரியுறதா? ஏன்னா இந்த கான்செப்ட் இருக்கு இல்லையா, இது ராங். இதுக்கு பதிலா என்ன இருக்கு? ஒரு சம்யுக்தாட்சரமே இருக்கு. என்னது? கிர அப்படின்னு இருக்கு. புரியுறதா? சோ இதை எடுத்துடணும், இதை போடணும், தக்கரம்னு ஆயிடும். புரியுறதாமா? முதல் விஷயம், இது பிராச்சீனத்திலேருந்து இப்படிதான் வந்துட்டு இருக்கு. புரியறதா? சரியா? இந்த எழுத்துக்களுடைய வடிவம் இப்படிதான் எழுதணும் அப்படின்னு பெரியவா சொல்றா, நம்ம அதை அப்படியே ஃபாலோ பண்ணி வரோம்.
சரி.
புரியறதா? இது கான்செப்ட் நம்பர் 1. சரியா?
சரி.
ரெண்டாவது கான்செப்ட் நம்பர் 2 என்ன அப்படின்னா, இப்போ இக்கு போட்டுட்டு பக்கத்துல ர போட்டுட்டு த இக் ர இம் தக்ரம் அப்படின்னு நான் போட்டுக்கிறேனே அப்படின்னா அதை தப்புன்னு போட்டுருவாமா. புரியுறதா? நான் சொல்றது புரியுறதா உங்களுக்கு?
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இது அப்பத்துல இருந்து வந்துட்டு இருக்கு, நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இது ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம அந்த ஹாஃப் லெட்டர் போட்டுட்டு ஃபுல் லெட்டர் தான் போடலாமே அப்படின்னா அதை ஒத்துக்க மாட்டா யாரும். புரியுறதா? நிறைய லெட்டருக்கு அது மாதிரி போடும்போது நமக்கு மார்க் வராது, நம்ம போட்டது தப்புன்னு சொல்லிடுவோம். சரியா? இது ரெண்டாவது இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம புக்ஸ் எல்லாம் படிப்போமா இல்லையா? இப்ப நம்ம எல்லாம் சம்ஸ்கிருதம் ஏன் வாசிக்கிறோம்? சம்ஸ்கிருதத்துல ஒரு வால்மீகி ராமாயணம் வாசிக்கணும், ஸ்ரீமத் பாகவதம் வாசிக்கணும், சுந்தரகாண்டம் வாசிக்கணும், ஸ்லோகங்கள், கதைகள், இதிகாச புராணங்கள்லாம் படிக்கணும். இத மாதிரிலாம் படிக்கணும் அப்படின்னும் போது ஸ்லோகங்கள் எல்லாம் எழுதியிருக்குமா இல்லையா? அந்த புக்ல பிரிண்ட் பண்ணும்போது நம்ம யோசிச்சோம் பாருங்க, இக்கு போட்டுக்கிறேன், பக்கத்துல ரே போட்டுக்கிறேன், கிரான் ஆயிடும், நான் போட்டுக்கலாமா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் பாருங்க. அந்த கான்செப்ட்ல தான் அங்க போட்டிருப்பாளானா போட்டிருக்க மாட்டாமா. புரியுதா உங்களுக்கு?
ம். ம். புரியுது, புரியுது.
சோ இந்த காரணத்துக்காக தான் இப்ப அப்போ நம்ம என்ன நினைச்சுக்கணும் அப்படின்னா, நம்ம கத்துண்டது சம்ஸ்கிருதத்துல ஸ்வராட்சராணி, வியஞ்சனாட்சராணி, ஸ்வர சம்யுக்த வியஞ்சனாட்சராணி, இந்த 3 டாபிக் முடிச்சிட்டோம். நாலாவது ஒரு டாபிக் இருக்கு, அது சம்யுக்தாட்சராணி. அந்த சம்யுக்தாட்சராணின்ற டாபிக்கையும் கம்ப்ளீட் பண்ணாதான் அக்ஷரமாலா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆல்பபெட்ஸ், சான்ஸ்கிரிட் ஆல்பபெட்ஸ் முழுக்க கம்ப்ளீட் ஆகுது. புரியுறதாமா? இப்ப கிராக் மட்டும் தான் இது மாதிரியா அப்படின்னா நம்ம எல்லாம் சொல்றோம் விரதம் சொல்றோமா இல்லையா? விரதம், விரதம்னா என்னதுமா? நம்ம வந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரதம். அந்த விரதத்துக்கு வந்து விரதம் அப்படின்னு பேரு சம்ஸ்கிருதத்துல. சரி, எனக்கு வந்து விரதம் அப்படின்றத எழுதணும். என்ன எழுதணும்? விரதம். சரி, அந்த விரதம் அப்படின்றத இங்கிலீஷ்ல எப்படி எழுதுவோம்?
விரதம் ஃபர்ஸ்ட் இருக்கு பாத்தீங்களா? இது மூணும் சேர்ந்து தான் சம்ஸ்கிருதத்துல நம்ம ஒரு சம்யுக்தாட்சரமா எடுத்துக்கிறோம். சரியா? சரி, அப்ப நான் என்ன பண்றேன், விரதம்னு எழுதுறதுக்கு முதல்ல வா போட்டுறேன். சரியா? வா போட்ட உடனே இப்போ ஒரு ரா போடணும் இல்லையா? அப்பதான் அது விர அப்படின்னு ஆகும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்னா இங்க போயிட்டு இப்படி போடணும். புரியுறதா? இப்ப என்ன எழுதுது? இது விர அப்படின்னு ஆயிடுறது. விரன்னு ஆட உடனே தா போடணும். விர த விரத. புரியுறதா? அடுத்தது இம் விரதம்.